சமீபத்துல உச்சநீதிமன்றத்துல நடந்த ஒரு வழக்கு விசாரணை, அந்த இலங்கை tamil அகதி சம்பந்தப்பட்ட வழக்கு தானே?
அதேதான். அந்த வழக்குல நீதிபதிகள் சொன்னதா சில கருத்துக்கள் வெளியாச்சு. அதுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு திருமாவளவன் அவர் என்ன எதிர்வினையாற்றிருக்காருங்கிறதையும் நாம பார்க்க போறோம். இந்த நீதிமன்ற பார்வைன்னு சொல்லப்படுறதும் அதுக்கு வந்து எதிர்வினையும் இதுக்கு பின்னால இருக்கிற அந்த மனிதாபிமான கோணத்தையும் நீங்க புரிஞ்சுக்கணும்.
அந்த செய்தி அறிக்கைப்படி இலங்கையை சேர்ந்த ஒரு தமிழர், அவர் வந்து தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு கூட தொடர்புல இருந்தாருங்கிற சந்தேகத்துல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இங்க கைது செய்யப்பட்டிருக்காரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பத்து வருஷம் சிறை தண்டனை. சென்னை உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சப்போ தண்டனையை ஏழு வருஷமா குறைச்சிருக்காங்க. கூடவே தண்டனை காலம் முடிஞ்சதும் நாட்டை விட்டு வெளியேறணும்னு ஒரு உத்தரவும் போட்டிருக்காங்க. இதை எதிர்த்து தான் அவர் உச்சநீதிமன்றம் போயிருக்கார். அங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, தன்னோட குடும்பம் இங்க தான் இருக்கு, இலங்கையில நிலைமை சரியில்லை, பாதுகாப்பு இல்ல, அதனால தண்டனையை ரத்து செஞ்சு இந்தியாவிலேயே தங்க அனுமதிக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கார். இந்த அப்பீல்ல தான் நீதிபதிகள் தீபாங்கர் தத்தா, கே வினோத் சந்திரன் இவங்க அடங்கின அமர்வு விசாரிச்சிருக்கு. அவங்க சொன்னதா அந்த அறிக்கை சொல்ற கருத்துக்கள் என்னன்னா, உலக நாடுகள் பலவற்றிலிருந்து இங்கு பலர் வந்து அகதியாக தங்கி வருகின்றனர், அனைவரும் வந்து தங்குவதற்கு இது தர்ம சத்திரம் கிடையாதுன்னு சொன்னதா அந்த ரிப்போர்ட் சொல்லுது. அனைத்து வெளிநாட்டினரையும் இங்கு தங்க வைக்க முடியாது, தண்டனை காலம் முடிந்ததும் இங்கு தங்கியிருக்க முடியாது, நீங்க வேற நாட்டுக்கு செல்லலாம் அப்படின்னு சொன்னதா அந்த அறிக்கை குறிப்பிடுது.
இதுக்குதான் திரு திருமாவளவன் எதிர்வினை ஆற்றியிருக்கார்.
ஆமா, புதுக்கோட்டையில ஒரு போராட்டத்துல பேசும்போது அவர் இதை பத்தி பேசியிருக்கார். உச்ச நீதிமன்றத்தோட இந்த இந்தியா சத்திரம் அல்லங்கிற கருத்து அது வந்து மனிதாபிமானத்துக்கு எதிரானதுன்னு அவர் சொன்னதா அந்த அறிக்கை சொல்லுது. புலம்பெயர்வதுங்கிறது ஒரு உலகளாவிய நிகழ்வு, அதை வந்து சட்டம் போடுறதுனாலயோ எல்லை கோடுகளை வச்சோ தடுத்துட முடியாதுன்னு சொல்லியிருக்கார்.
புலம் பெயர்தல்ங்கிறது ஒரு இயற்கை நிகழ்வு மாதிரி.
ஆமா.
இங்க ரொம்ப தெளிவா ரெண்டு எதிரெதிர் கருத்துக்கள் இருக்கு. ஒன்னு நீதிமன்றத்தோட பார்வைன்னு சொல்லப்படுறது நாட்டின் வளங்கள் சட்டங்கள் அடிப்படையில. இன்னொன்னு திரு திருமாவளவன் முன்வைக்கிற மனிதாபிமான அடிப்படையிலான பார்வை, தார்மீக கடமை பற்றின பார்வை.
இதிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கலாம்? நாட்டின் இறையாண்மை, அப்புறம் வளப்பற்றாக்குறை, இது நீதிமன்ற பார்வையில மறைமுகமா இருக்குன்னு தோணுது. இன்னொரு பக்கம் சர்வதேச மனிதாபிமான கோட்பாடுகள், தார்மீக கடமைகள், இது திருமாவளவன் குரல்ல ஒலிக்குது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு இழுபறி நிலைமை. இது இந்தியாவுக்கு மட்டும் இல்ல இல்லையா?
நிச்சயமா இல்ல. இது பல நாடுகள் சந்திக்கிற ஒரு சவால். இது உங்களையும் யோசிக்க வைக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு தேசம் எப்படி தன்னோட சட்டங்களையும் வளங்களையும் பாதுகாத்துக்கிட்டே அதே நேரத்துல அடைக்கலம் தேடி வர்றவங்களோட அந்த மனிதநேய தேவையும் பூர்த்தி செய்ய முடியும்? யாருக்கு இதுல பொறுப்பு இருக்கு? ரொம்ப சிக்கலான கேள்வி இது.
அப்போ இந்த செய்தி அறிக்கை நமக்கு காட்டுறது என்னன்னா, இந்த ரெண்டு பார்வைகளை தான். நாட்டின் வரம்புகள் குறித்த ஒரு அறிவிப்பு, அதுக்கு எதிரான ஒரு மனிதாபிமான அறைகூவல்.